வணக்கம். ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, ஏழரை சனியின் காலம் பாதிப்புகளும் நற்பலன்களும் யோகங்களும் தருவார் சனி பகவான் பற்றிய இது பற்றிய ஒரு தெளிவான பதிவாக நான் இந்த பதிவில் சொல்கிறேங்க. இப்போ ஏழரை சனி அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா பொதுவாக என்ன எல்லாம் பொதுவாக சொல்லக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு ஏழரை சனி பிடிச்சிட்டா அவங்களுக்கு பாருங்கள் தொழிலில் நஷ்டம் ஏற்படும், தொழில் ஆளுங்க கரெக்டாக வந்து வேலை செய்யாமல் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். வேலைக்கு போகிறாங்கன்னா வேலையில் நிரந்தரமாக அவங்களால இருக்க முடியாது, இடமாற்றம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலையாக தாங்க ஏழரை சனி நமக்கு இருக்குது அப்படின்லாம் நம்ம சொல்லி கேட்டிருக்கோம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு திருமணம் அமையாமல் தள்ளி போகிறது, புத்திர பாக்கியம் கிடைக்காம இருக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் சங்கடங்கள்லாம் அந்த ஏழரை சனி காலங்கள் அந்த ஜாதகருக்கு கொடுக்கும் அப்படின்னு பொதுவாக சொல்லக்கூடிய வார்த்தை. ஆனால் ஒரு சிலருக்கு பாருங்கள் இது மாதிரிலாம் நடக்குதா அப்படின்னா ஒரு சிலர் சொல்லியும் நம்ம கேட்டிருக்கோம். என்ன அப்படின்னா, ஏழரை சனி நடக்குதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இப்போ ஏழரை சனி ஆரம்பிச்சுதுன்னு சொல்கிறாங்களா, அதுக்கப்புறம் தான் எனக்கு வேலையில் நல்லா அமைப்பாக இருக்குது, நல்லா வேலையில் வளர்ச்சியாக இருக்குது, நல்லா சம்பாதிக்கிறேன், நான் சொந்த தொழிலில் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கேன். அதே மாதிரி வேலையிலும் ஒரு நல்ல வேலையில் போய் உக்காந்து நல்லா சம்பளத்தில் இருக்கேன். இப்போ திருமணம் ஆனதும் இந்த ஏழரை சனி காலத்தில் அப்புறம் தான் ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க, திருமணமும் இந்த ஏழரை சனியில் தான் எனக்கு திருமணம் நடந்தது, புத்திரபாகியம் கிடைச்சிது, இந்த மாதிரியெல்லாம் நம்ம சொல்லி கேட்டிருக்கோம். ஏன் ஏழரை சனி அப்படின்னா ஒரு சிலருக்கு பாதிப்பு கொடுக்குது, ஒரு சிலருக்கு நன்மை கொடுக்குது அப்படின்னு இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாங்க. இப்போ ஏழரை சனி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அது என்ன அப்படின்னா, ராசிக்கு கோச்சாரத்தில் 12ஆம் இடத்தில் சனி பகவான் விரய சனியாக வரும் காலகட்டத்தில் ஏழரை சனி ஆரம்பிக்குதுங்க. அதாவது ராசிக்கு 12ஆம் இடம் விரய சனியாக கோச்சாரத்தில் சனி பகவான் வரும் காலமே ஏழரை சனி ஆரம்பிக்குது. அடுத்தது ஜல்ம சனி 2.5 வருடம், அதுக்கு அடுத்தது ராசிக்கு 2ஆம் இடமான பாத சனியாக 2.5 வருடம். மொத்தம் 7.5 வருடம் சனி பகவான் ஒரு ராசியை அமைப்பு அந்த கோச்சாரத்தில் இந்த ஜாதகரை பிடிக்கக்கூடிய அமைப்பு. இந்த 7.5 வருட காலங்களில் இந்த மாதிரி பலன் கொடுக்குமா அப்படின்னா ஒரு சிலருக்கு நன்மையை கொடுத்துருக்கு, ஒரு சிலருக்கு தீமையெல்லாம் கொடுத்துருக்கு. அது எந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் அந்த சனி பகவான் நன்மையும் தீமையும் தருவார் அப்படின்னு இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். நம்ம மூல நூல்களை ஜோதிட சாஸ்திரம் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு சனி பகவான் கோச்சாரத்தில் ஏழரை சனியாக வரும் காலகட்டங்களில் இந்தந்த மாதங்கள், அதாவது ஒரு விரய சனியாக 2.5 வருடம் பிடிக்கிறாங்க அப்படின்னா அந்த 2.5 வருடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 30 மாதங்கள் ஆகுதுங்க. இந்த 30 மாதமாக எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த 30 மாதத்தில் முழுசாக அந்த ஜாதகருக்கு பாதிப்பு கொடுத்துருதா அப்படின்னா அது மட்டும் இல்லைங்க. அந்த 30 மாதங்கள்ல பிரித்து கொடுத்துருக்காங்க நம்ம மூல நூல்களில். இந்தந்த காலகட்டங்களில் அந்த ஜாதகருக்கு தீமை நடக்கும், அது இந்தந்த காலகட்டங்களில் நன்மை கொடுப்பாரு, இந்தந்த காலகட்டங்களில் யோகத்தை தருவார் அப்படின்னு ஒரு பதிவாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க நம்ம முன்னோர்கள், நம்ம மூல நூல்களில் உண்டு. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இப்போ வந்து ஏழரை சனி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இவரைய சனியாகவும் ஜன்ம சனியாகவும் பாத சனியாகவும் வரக்கூடிய இந்த ஏழரை வருட காலம் அவங்களுக்கு இரண்டரை இரண்டரை வருடமாக எந்தெந்த மாதம் எந்தெந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு நன்மை தருவார், எந்தெந்த காலகட்டங்களில் வந்து பாதிப்பு கொடுப்பாரு அப்படின்னு விரிவாக பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வந்து சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் யார் அப்படின்னா மந்த கிரகம், மெதுவாக நகரக்கூடிய தன்மை. சரிங்களா? அவர் மெதுவாக தான் அவர் நகருவார் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ வந்து சந்திர பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 12 ராசியை வந்து 28 நாட்களில் சுற்றி வந்துடுவாங்க. ஆனால் சனி பகவான் எடுத்த பார்த்துக்குங்க, 12 ராசி கட்டங்களை சுற்றி வர்றதுக்கு 30 வருடம் எடுத்துக்குவாங்க. அப்படி நிதானமாக நகரக்கூடிய தன்மையே சனி பகவான் ஆவார். இப்போ ஒரு ராசி கட்டத்தில் வந்து ஒரு 30 டிகிரி இருக்குது அப்படின்னா இந்த 30 டிகிரியும் ஒவ்வொரு மாதமாக ஒவ்வொரு டிகிரியாக நகரக்கூடிய தன்மையை சனி பகவானுக்கு உண்டு. இந்த மாதிரி மெதுவாக நகரக்கூடியவரே சனி பகவான் ஆவார். இப்போ அந்த சனி பகவான் வந்து எந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருந்தால் அவர் யோகம் தருவார், எந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருந்தால் தோஷத்தை பாதிப்பெல்லாம் கொடுப்பாரு அப்படின்னு பார்க்கலாம். இப்போது நம்ம மூல நூல்களில் என்ன மாதிரி அமைப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இப்போ சனி பகவான் அப்படின்னு எந்த மாதிரி இருந்தால் எந்தெந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு நன்மை தருவார் அப்படின்னு விரிவாக கொடுத்துருக்காங்க மூல நூல்களை நான் சொன்னேன் இல்லைங்களா? அதை பற்றி நான் இந்த பதிவில் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இப்போ அதாவது ராசிக்கு 12ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா விரய சனியாக ஆரம்பிப்பார் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? 30 மாதங்கள், அதாவது 2.5 வருட காலம் சனி பகவான் வந்து விரய சனியாக பிடிக்கக்கூடிய காலகட்டங்களில் அவர் எந்தெந்த காலகட்டங்களில் அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரி பாதிப்பு கொடுப்பாங்க, நன்மை தருவாங்க அப்படின்னு நம்ம மூலநூல்கள் கொடுத்துருக்கு. என்ன அப்படின்னா, முதல் 4 மாதம் வந்து விரய சனியாக அந்த சனி பகவான் அமைப்பாக இருக்குங்க. முதல் 4 மாதம் வந்து அந்த ஜாதகருக்கு வந்ததும் வந்து கையில் இருக்க பணம் வந்து கொஞ்சம் விரையாகக்கூடிய அமைப்பு, ஏதாவது ஒரு காரணத்தில் செலவாகக்கூடிய அமைப்பாக விரய சனியாக அந்த 4 மாத காலம் அந்த ஜாதகருக்கு இருக்கும். சரிங்களா? அந்த ராசிக்கு இருக்கும். சரிங்களா? அடுத்த வந்து 13 மாதம் வந்து காரியங்களை, எடுத்த காரியங்களை வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பை அந்த ஜாதகருக்கு கொடுப்பார். இப்போ விரயசனியாக பிடித்த சனி பகவான் முதல் 4 மாதம் தான் வந்து விரயசனியாக சங்கடங்கள் கொடுத்தாலும் அடுத்த வரும் 13 மாதங்கள் வந்து அந்த ஜாதகருக்கு நன்மையும் வெற்றியும் தரக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. எடுத்த காரியங்களை வெற்றி அடையக்கூடிய செய்வார் அப்படின்னு நம்ம மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க. நன்மை தரக்கூடிய அமைப்பாகவே 13 மாதங்கள் இருக்கும். அடுத்த 3 மாதங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா வேலையில் இடமாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புண்டு. வேலைக்கு போயிட்டுருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் இடமாற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். வேலையில் கொஞ்சம் சங்கடங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு, இவங்களுக்கு மேல் அதிகாரிங்க யாராவது இருந்தால் ஏதாவது ஒரு உபத்தாரம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கூட வேலை செய்கிறவங்களால பிரச்சனைகள் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் இடமாற்றம் ஆகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நம்ம மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, லாஸ்ட்டு 13 மாதங்கள் வந்து வேலையில் இடமாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு. இப்போ ராசிக்கு 12ஆம் இடத்தில் கோச்சாரத்தில் சனி பகவான் வந்து சஞ்சரிக்கும் அமைப்பில் இந்த மாதிரி அமைப்பில் இந்த 30 மாதங்களும் இந்த மாதிரி அமைப்பில் முதல் 4 மாதமும் அடுத்த வர 13 மாதமும் அதுக்கடுத்த வர 13 மாதமும் இந்த மாதிரி அமைப்புகளில் அவங்க பலன்கள் கொடுப்பாங்க அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. சரிங்களா? அடுத்தது ஜன்ம சனியாக வந்து அந்த சனி பகவான் வரும் காலங்களில் வந்து என்ன மாதிரி பலன் கொடுப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டால், ஜன்ம சனி அப்படின்னா ராசி சந்திரன் மேலே வந்து சனி பகவான் சஞ்சரிக்கும் காலம், கோச்சாரத்தில் சஞ்சரிக்கும் காலம் ஜென்ம சனி அப்படின்னு நான் சொல்லுதுங்க. இந்த அமைப்பில் வந்து அந்த சனி பகவான் அந்த ராசிக்கு அந்த அந்த என்ன மாதிரி பலன் கொடுப்பாங்க, அந்த ஜாதகருக்கு என்ன மாதிரி பலன் கொடுப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டால், ஜன்ம சனியாக பிடிக்கக்கூடிய காலகட்டங்களில் முதல் 7 மாதங்களில் வேலையில் இடமாற்றம் இருக்கும், கொஞ்சம் சங்கடங்கள் இருக்கும், கொஞ்சம் பிரச்சனைகள் வேலை மூலயமா அந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு. அடுத்த வந்து 20 மாதங்களும் வந்து தன தானிய லாபங்களை அதிகமாக கொடுப்பாங்க. நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே 20 மாத காலம் அந்த சனி பகவான் கோச்சாரத்தில் ஜன்ம சனியாக வரும் காலகட்டங்களில் 20 மாதங்கள் தன தானிய லாபங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அடுத்தது 3 மாதம் வந்து கொஞ்சம் கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் தரக்கூடிய வாய்ப்புண்டு. உடன் பிறந்தவங்கள் மூலியமாக சங்கடங்கள், சண்டை சச்சரவு வரத்துக்கு வாய்ப்புண்டு. வீட்டில் வந்து மூத்தவங்க யாராவது இருந்தாங்கன்னா கொஞ்சம் அவங்க மூலியமாக பிரச்சனைகள், சங்கடங்கள் வரும். அவங்க தவறிடுவாங்க. இந்த மாதிரி சங்கடங்கள், துக்கங்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் அந்த முடிகிற கண்டு ஜன்ம சனி முடிகிற காலகட்டங்களில் அந்த 3 மாத காலங்களில் அந்த ஜன்ம சனியாக இருக்கும் காலங்களில் கொஞ்சம் சங்கடங்கள் கொடுக்கும் அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. சரிங்களா? இப்போ ஜன்ம சனியாக பிடிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருங்க. அவங்களுடைய ராசிக்கு பாருங்கள், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தருமா அப்படின்னா இந்த மாதிரி அமைப்புலெல்லாம் அந்த சனி பகவான் வந்து விரய சனியாகவும் ஜன்ம சனியாகவும் இருக்கும் காலகட்டங்களில் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தருவாங்க அப்படின்னு பொதுவாக நம் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குங்க. இருந்தாலும் இந்த அமைப்பு கூடுதலாகவும் குறைவாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக உண்டு. ஏன்னா அந்த கோச்சாரத்தில் சனி பகவான் வந்து அந்த ராசிக்கு 12ஆம் இடத்துலையும் ஜன்ம சனியாக வரும் காலகட்டங்களில் அந்த சனி பகவான் எந்த நிலையில் இருக்காங்க, அதாவது உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் சனி பகவான் எந்த நிலையில் இருக்காங்க அப்படின்னு முதல்ல பார்த்துக்கணுங்க. இப்போ கூடுதலாக குறைவாக கொடுக்கும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா?
இந்த மாதிரி யோகத்தையும் கூடுதலாகவோ பிரச்சனை சங்கடங்கள் கூடுதலாகவோ இந்த மாதிரி கொடுக்குது அப்படின்னா எந்த மாதிரி இப்போ யோகங்கள் நன்மைகள் தரணும் அப்படின்னா இப்போ கோச்சாரத்தில் வரக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் வர்றாரு அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வந்து அந்த ஸ்தானாதிபதி எந்த நிலையில இருக்காங்கன்னு பாருங்க. அந்த ஸ்தானாதிபதி வந்து ராசிக்கு 12ஆம் அதிபதியும் ராசிநாதனும் இந்த மாதிரி கடந்து போகக்கூடிய காலகட்டங்களில் அந்த கோச்சாரத்தில் கடந்து போகக்கூடிய காலகட்டத்தில் அந்த ஸ்தானாதிபதி வலுவாக இருக்காங்க அப்படின்னா அந்த ஸ்தானத்தை சுப கிரகங்கள் பார்க்குது அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் வந்து 5ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் நல்ல நிலைமையில் இருக்காங்க அப்படின்னா இந்த ஏழரை சனி நடக்குதுன்னா அவங்களுக்கு தாங்க. இப்போ நான் மேலே சொன்னீங்களா ஏழரை சனி நடக்குதுன்னு சொல்கிறாங்க, அது நடக்குதான்னு கூட எனக்கு தெரியல. இப்போ ஏழரை சனி வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு நல்ல பலன்கள் எல்லாமே கொடுத்தது. வேலை விஷயத்திலும் சரி, சொந்த தொழிலும் சரி, திருமணம் சரி, புத்திர பாக்கியமும் சரி, இந்த ஏழரை சனி காலகட்டங்கள்லாம் எனக்கு இது எல்லாமே எனக்கு கிடைச்சிது. எதனால் ஏழரை சனி நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நான் இந்த பலன் சொல்கிறேன். அந்த ராசிநாதன் அந்த கோச்சாரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் காலங்களில் அந்த ராசி இருக்கு இல்லைங்களா, அந்த ராசிக்கு 12ஆம் அதிபதியும் அந்த ராசிநாதனும் நல்லா வலுவாக இருந்து அந்த ஸ்தானத்தை சுப கிரகங்கள் பார்ப்பது இந்த மாதிரி அமைப்பிலிருந்து அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் 5ஆம் இடமும் 10ஆம் இடமும் அதனுடைய அதிபதிகளும் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு தாங்க கோச்சாரத்தில் வந்து சனி பகவான் சஞ்சரித்தாலும் இந்த மாதிரி பாதிப்பு கொடுக்காம நன்மையும் தரக்கூடிய அமைப்பாகவே வந்துருங்க. சரிங்களா? இது மாதிரி அமைப்பு. அடுத்தது வந்து பாத சனி, அதாவது சந்திரனுக்கு 2ஆம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான் என்ன மாதிரி பலன் கொடுப்பாங்க அப்படின்னு அடுத்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.